மயிலாடுதுறை நகரில் 30 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக போடப்பட்ட சாலையை நடுவில் அடைத்து ஆளுங்கட்சியினர் இரவு பகல் எந்த நேரமும் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுகின்றனர். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வீடியோ ஆதாரத்துடன் வர்த்தகர் சங்கத்தினர் குற்றச்சாட்டு. மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தூய்மை பணியை மேற்கொள்வது மற்றும் புதிதாக சீரமைக்கப்பட்ட 12 குளங்களில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வது சம்பந்தமாக மயிலாடுதுறை சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சேவை சங்கங்கள், மயிலாடுதுறை நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திரு மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சேம்பர் ஆஃப் காமர்ஸை சேர்ந்த மயிலாடுதுறையின் முக்கிய வர்த்தக பிரமுகர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் மயிலாடுதுறையில் சுற்றி திரியும் நாய்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பாதாள சாக்கடை பராமரிப்பு பணியில் நகராட்சி நிர்வாகம் போதிய கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வர்த்தகர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் புதிய பேருந்து நிலையம் அருகில் செயல்பட்டு வரும் தமிழக அரசின் டாஸ்மாக் மதுபான கடையில் யார் செயல்பட வேண்டும் என்பதற்காக புதிதாக 30 லட்சம் ரூபாய் செலவில் போடப்பட்ட ரோட்டின் நடுவே தகர ஷீட்டுகள் வைத்து ஒரே சாலையையே அடைத்து 24 மணி நேரமும் சாராய விற்பனையில் ஈடுபடுவதாக வணிகர்கள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து நகராட்சி ஆணையரிடம் உடனடியாக விளக்கம் கேட்ட மாவட்ட ஆட்சியர் சாலை ஆக்கிரமிப்பை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சட்டவிரோத பார் அமைத்து சாராய விற்பனையில் ஈடுபடுவதாக வீடியோ ஆதாரத்துடன் வணிகர்கள் குற்றம் சாட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது வரைக்கும் என்னன்னு கேட்டது, ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி ரோட அடைக்க முடியுமா சார்? ஒரு ஊர்ல
கேட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க
சார், பக்காவா கேட்டு போட்டு வச்சிருக்காங்க சார்.
அது உள்ள பார் நடக்குது.
இல்ல இல்ல சார், சிரிக்கிறதுக்கு சார். நீங்க கண்டிப்பா அதை நீங்க சிந்தனை பண்ணி ஆகணும் சார். ஒரு டாஸ்மாக கொண்டு வந்து சிட்டிக்கு நடுவுல, ஊருக்கு நடுவுல வச்சுட்டு நைட்டு பூரா பிளாக்ல விற்கிறாங்க அங்க.
24 hour, 24/7.
அது இல்லாம நைட்டு 9 மணிக்கு மேல, 10 மணிக்கு மேல இருக்கிற திருநங்கைகள் பூரா அங்கதான் சார் இருக்காங்க. அந்த ரோடு பிளாக் ஆகி 2.5-3 வருஷம் ஆகுது சார்.
உங்களுக்குன்னு வார்டு மெம்பர்ஸ் இருங்க இருங்க இருங்க. உங்களுக்குன்னு வார்டு மெம்பர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ல நீங்களே ஓட்டு போட்டு எடுத்தீங்களா? அவங்கள்ட்ட நீங்க கேட்க மாட்டீங்களா?
சார், அவங்க எல்லாம் கண்ணிலே பார்க்க முடியறது இல்ல சார்.
அப்ப அவங்களெல்லாம் பிடிச்சி இப்ப
உங்களை கூட பார்த்துடலாம் சார், அவங்கள பார்க்க முடியாது சார்.
அங்க முனிசிபாலிட்டியில போயிட்டு வந்து
அவரும் உடனே அந்த பார் நடத்துறதே அவங்க தான்.
நீங்க தானே எடுத்தீங்க, நீங்க தானே தேர்ந்தெடுத்தீங்க,
அனுபவிக்கணும் கஷ்டத்தை.
நீங்க தானே தேர்ந்தெடுத்தீங்க. இப்ப இதை பாக்குறதுக்குன்னு தான் இங்க பாருங்க, லோக்கல் பாடிங்கிறது மக்களால் நிர்வகிக்கப்படுகிறது. சேர்மன் இருக்காரு, எலெக்டட் பை you, உங்களால தான் எலெக்ட் ஆனாங்க. வார்டு மெம்பர்ஸ் எலெக்ட் ஆயிருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களை பிடிக்கணும், கழுத்தை பிடிக்கணும். யார? கமிஷனரை கழுத்தை பிடிக்கணும், எல்லாத்தையும் பிடிக்கணும். இப்ப ரிவர்ஸ் எல்லாம் இருக்குப்பா.
ரிவர்ஸா இருக்கு, அவரை பிடிச்சி பிடிக்கணும்.
சார், நீங்கள் சொன்னது ஏற்கனவே நோட்டடு. ரோடு போட்டு முடிச்சு தான் அந்த என்க்ரோச்மெண்ட் எடுத்துறேன். ஏன்னா கலெக்டர் சார் இருக்காங்க, நம்ம சப்போர்ட்டிவாக அண்ட் ஆல்சோ நாங்கள் போல்டாக வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நிச்சயமாக எடுத்துறேன். உங்களுக்கு அதாவது அது அசூரன்ஸ் கொடுத்துருக்கேன். ரோடு முடிச்சது நான் எடுத்துறேன் கண்டிப்பாக.
சரி, எடுத்து கொடுத்துரு, சரியா?
சார், எந்த ரோடு எந்த
மைக்ல பேசுங்க, ரொம்ப ஓவரா பேசுங்க, தொண்டை எல்லாம் இதாக ஆயிரம் போகுது.